அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் திருத்தலம் கடற்கரையில் அமைந்த ஒரே முருகன் திருக்கோவில். மற்ற ஊர்களில் அமைந்துள்ள கடலில் இருந்து திருச்செந்தூர் கடல் கிடையாது. இந்த கடல் முருகப்பெருமானுக்காக சிவபெருமானே உருவாக்கியது என்று திருப்புகழ்ல அருணகிரிநாதர் குறிப்பிட்டிருக்காரு. இந்த திருச்செந்தூர் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பலரது பிரச்சனைக்கு பரிகாரமாக ஜோதிடர் சொல்வது திருச்செந்தூர் சென்று வழிபடுவதுதான். ஆனால் திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி சென்று வழிபட வேண்டும், திருச்செந்தூர் செல்வதற்கு முன்பு என்ன செய்ய வேண்டும், எப்படி வழிபட்டால் முருகனின் முழு அருள் நமக்கு கிடைக்கும், தலையெழுத்த மாறி வாழ்க்கையில மகிழ்ச்சி நிறையும் என்பது பலருக்கும் தெரியாது. திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி சென்று வழிபட்டால் அளவில்லாத பலன்களை பெறலாம் அப்படிங்கிறத பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை நீக்க வேண்டும், மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என்றால் நாம் வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் முருகப்பெருமான். முருகனை வழிபடுவர் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கில் இருக்காங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க, திருவருள் கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் நீங்குவதற்கு பலரும் திருச்செந்தூர் சென்று வந்தால் சரியாகும் என்னும் பரிகாரமாக சொல்லப்படுது. திருச்செந்தூர் சென்று வரும் அனைவருக்குமே பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். தலையெழுத்து மாறி விடுகிறதா என்றால் கண்டிப்பாக கிடையாது. திருச்செந்தூர் சென்று வந்ததும் ஒன்றுமே நடக்கவில்லை என்று புலம்பியவரும் இருக்காங்க. எப்படி சென்று திருச்செந்தூரை வழிபட்டால் தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கலாம். திருச்செந்தூர் சென்று நாம் முருகனை தரிசனம் செய்வது முக்கியமல்ல, முருகன் நம்மை காண வேண்டும் என்பதுதான் முக்கியம். திருச்செந்தூர் செல்வதற்கு முன்பு முதலில் நம்முடைய உடலையும் மனதையும் தயார்படுத்த வேண்டும். இதற்கு வீட்டில் உள்ள முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வைத்து முருகனிடம் மனமிட்டு பேச வேண்டும். நமக்கு எத்தனையோ மரக்குறைகள், வேதனைகள், கவலைகள் இருக்கலாம். ஆனால் அவற்றை முருகனிடம் சொல்லி புலம்புவதை விடுத்து முருகனிடம் மனம் ஒன்றி மனமிட்டு பேச வேண்டும். மனதார முருகா என்று அழைத்து, நீயே எனக்கு துணை, உன்னை தவிர என்னை காக்க யாரும் இல்லை, நீ அழைத்தால் மட்டுமே நான் திருச்செந்தூர் வருவேன் என மன உறுதியுடன் சொல்லி தினமும் திருப்புகழ் படிக்க வேண்டும். தினமும் திருப்புகழ் படிக்க படிக்க வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள் விலகி முருகனின் திருவருள் வீட்டில் நிறைவதை உணர முடியும். கனவிலோ அல்லது ஏதாவது ஒரு வழியிலோ முருகனே வந்து சில அறிகுறிகளை காட்டுவார். அவர் சொல்லும் கோவிலுக்கு சென்று அப்படி வழிபட்டால் நிச்சயம் கிடைக்கும். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கிவிடும். முருகனே நீங்கள் திருச்செந்தூர் செல்வதற்கு வாய்ப்பை ஏற்படுத்துவார். திருச்செந்தூர் சென்றதும் முதலில் 4 கிணற்றுல குளிக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் கடலில் நீராட வேண்டும். அதற்கு பிறகு கடை வீதியில் அமைந்துள்ள துண்டிக்கை விநாயகர் கோவிலுக்கு சிதறு தேங்காய் உடைத்து வழிபட வேண்டும். திருச்செந்தூர்ல 20க்கும் மேற்பட்ட சித்தர்களின் ஜீவ சமாதி இருக்கு.
அங்கு சென்று வழிபட வேண்டும். பிறகு முருகன் கோவிலுக்கு வந்து மூலவரான சுப்பிரமணியரையும் சண்முகரையும் வழிபட வேண்டும். அதற்கு பிறகு முருகன் சன்னதிக்கு பின்புறம் உள்ள பஞ்சலிங்கங்களை வழிபட வேண்டும். அங்கு வழிபட்ட பிறகு வெளிப்பிரகாரத்தில் உள்ள குரு பகவான், பைரவர், பெருமாள் ஆகியோரை வழிபட வேண்டும். கோவிலை வலம் வந்து வணங்கிய பிறகு அங்கு அர்ச்சகரிடம் பன்னீர் இலையில் கொடுக்கும் விபூதியை கேட்டு பெற வேண்டும். பன்னீர் இலையில் மொத்தம் 12 நரம்புகள் இருக்கு. இந்த இலையில் வைத்து கொடுக்கப்படும் விபூதி முருகப்பெருமானே தன்னுடைய 12 கைகளால் பக்தர்களுக்கு பிரசாதத்தை அருளையும் வாரி வழங்குவதாக ஐதீகம். பிரகாரத்தில் முருகப்பெருமான் நம்ம மூர்த்தி கோலத்துல காட்சி தருவார். அவரை வழிபட்டால் எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் விலகும். அதே போல மூலவர் சுப்பிரமணியர் சண்முகர் சன்னதியில் நாம வழிபடுவது மிகவும் சிறப்பான ஒன்றாக சொல்லப்படுது. திருச்செந்தூர் செல்வதாக இருந்தால் புதன்கிழமையில் புறப்பட்டு சென்று நாம் வியாழக்கிழமைகளை முருகப்பெருமானை வழிபடுவது சரியானதாக சொல்லப்படுது. குரு பகவானுக்கு முருகப்பெருமான் அருள் செய்த தலம் என்பதாலும் முருகன் திருத்தலங்கள்ல திருச்செந்தூர் மட்டுமே முருகப்பெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களையும் செய்யும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் வடிவமாக அருள் செய்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த திருச்செந்தூர் தலத்திற்கு சென்றால் குறைந்தபட்சம் 8 முதல் 12 மணி நேரம் அங்கு இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த தெய்வத்தின் முழு அருள் கதிர்களையும் பெற முடியும். இந்த முறைகளை பின்பற்றி திருச்செந்தூர் தலத்திற்கு சென்று வழிபட்டால் நிச்சயம் முருகன் அருளால் கர்ம வினைகள் கரைந்து தலையெழுத்தை மாற்றும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி நாம முழு மனதோடு முருகப்பெருமானை வழிபட்டு வர நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு பரிகார தலமாக தான் திருச்செந்தூர் கோவில் இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய கோவிலாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அஞ்ஞானத்தில் இருப்பவர்களுக்கு நிரந்தர உண்மையை போதித்து மெஞ்ஞான பாதைக்கு வழிகாட்டியவர் தான் குரு. தந்தைக்கு ஞானத்தை போதித்து சிவகுருநாதன் என பெயர் பெற்றிருக்காரு முருகப்பெருமான். ஒரு மனிதனுக்கு மெஞ்ஞானத்தின் இன்ன பிற நன்மைகளும் அளிக்கும் நவ கிரகங்களில் ஒருவராக வியாழன் அல்லது குரு பகவானும் ஒரே அம்சமாக இருக்கும். திருச்செந்தூர் கோவிலில் வழிபடுவதால் நிறைய நன்மைகள் ஏற்படுகிறது. சூரபத்மன் என்னும் அரக்கனை அழிப்பதற்காக சிவபெருமானால் தோற்றுவிக்கப்பட்டவர் செந்தில் ஆண்டவராகிய முருகப்பெருமான். சூரபத்மன் அவனது ராஜாங்க ஆட்சியையும் அகற்ற அவனுக்கு போர் புரிய தொடங்கியிருக்காரு முருகப்பெருமான். இந்த போரில் முருகனுக்கு பல ஆலோசனைகளை வழங்கியவர் தேவர்களின் குருவான குரு பகவான். போரின் இறுதியில சூரபத்மனை வதம் புரிந்த முருகன் போரில் தன்னுடைய வெற்றிக்கு சிறந்த ஆலோசனைகளை வழங்கிய குரு பகவானை கௌரவிக்கும் விதமாக திருச்செந்தூர் கோவிலில் வீற்றிருக்கக்கூடிய தனக்கு நிகராக வழிபட்டு மரியாதை குரு பகவானுக்கும் தர வேண்டும் என்று அருள் புரிஞ்சிருக்காரு. எனவே இந்த தல முருகனே குரு பகவானாக கருதி வழிபடுறதாக சொல்லப்படுது. ஜோதிடத்துல குரு பகவான் மட்டுமே முழு சுர்ப கிரகமாக இருக்கு. ஜாதகத்தின் குருவின் கோச்சாரம் சரியில்லாதவர்கள் குரு கிரக பயிற்சியின் பாதகமான பலன்களை பெறுவாங்க. திருச்செந்தூர் கோவிலில் கடற்கரையில் வியாழக்கிழமையன்று காலையில் நீராடி பின்பு அங்கிருக்கக்கூடிய நாளி கிணற்று தீர்த்தத்துல நீராடி கோவிலுக்கு சென்று செந்தில் ஆண்டவருக்கு அர்ச்சனை செய்து வழிபட குரு பகவானால் நன்மைகள் ஏற்படும். குரு கிரக பயிற்சியால் கெடுதலான பலன்கள் ஏற்பட இருந்தவர்களும் அந்த பாதிப்புகள் ஏற்படாமல் காக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் புத்திர பேறு, உயர் பதவிகள், பொன் சேர்க்கை போன்றவற்றிற்கு குரு பகவானே காரணமாக இருக்காரு. எனவே முன்பு சொல்லப்பட்டது போல இந்த கோவிலின் கடல் மற்றும் தீர்த்தத்துல நீராடிய பின்பு இறைவனுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு கோவிலில் இருந்தவாறு முருகன் மற்றும் குரு பகவானுக்குரிய மந்திரத்தை கூறி வழிபட்டு கோவிலை 9 முறை வலம் வந்து வழிபட வேண்டும். இதனால் ஒருவர் எந்த துறையில் சார்ந்த பணியில் ஈடுபட்டிருந்தாலும் அதில் உயர்ந்த நிலைக்கு வருவாங்க. குறிப்பாக அரசியல் இருப்பவர்கள் இந்த வழிபாட்டை செய்ய அவர்களுக்கு நல்ல யோகம் உண்டாகும். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் தவித்தவர்களுக்கு இங்கு சென்று வழிபட்டால் முருகனின் அருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் இருக்கு. இங்கு தரக்கூடிய இலை விபூதி தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் சென்று வந்தால் அவர்களுடைய வாழ்க்கையில ஏற்றத்தை சந்திக்க வேண்டும் எனில், அது மட்டும் இல்லாமல் எந்த ராசிக்காரர்கள் செல்ல வேண்டும் அப்படிங்கிறத பத்தியும் தெரிஞ்சுக்க. இத்தனை சிறப்புகள் கொண்ட திருச்செந்தூரில் உள்ள முருகப்பெருமான 12 ராசிக்காரர்களும் வழிபட்டு பலன்களை அடையலாம். குறிப்பாக மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், கும்பம், மீனம் ஆகிய 6 ராசிக்காரர்கள் வழிபட்டு வந்தால் அவர்களுடைய வாழ்க்கையை நினைத்து பார்த்த அளவு மாறிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் இந்த ராசிக்காரர்கள் இவருடைய ஜென்ம நட்சத்திரத்தன்று நாம் இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபடும் போது அவர்களுடைய பலன் அபரிவிதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக இருப்பதால் இங்கு இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும். தொழில் மேன்மையடைய திருச்செந்தூர் சென்று வழிபடுவதால் தொழிலில் அபரிவிதமான வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடான பக்தர்களால் அழைக்கப்படுவதுதான் திருச்செந்தூர் முருகன் கோவில். அனைத்துமே மலை மீது இருக்கும் நிலையில கடலுக்கு அருகில் உள்ள தலம் என்பதால் இந்த கோவிலுக்கென்று தனி சிறப்பு இருக்கு. தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்குள்ள கடற்கரையில நீராடி முருகனை தரிசனம் செஞ்சு வழிபட்டு வராங்க அப்படின்னே சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.